வணக்க நண்பர்களே, நான் உங்கள் தமிழ். இந்த காணொலியை கொஞ்சம் பாருங்கள்.
ஆசை.
ஏன் தம்பி, எல்லாரும் நின்னுட்டு சொல்றாங்க, நீ என்ன உட்காந்துட்டு சொல்லிட்டு இருக்க?
சார் நின்னுட்டு தான் சார் பேசிட்டு இருக்கான்.
இந்த காணொலி ஏன் பார்க்க சொன்னேன்னா, இதே சம்பவம் எனக்கும் நடந்துச்சு. 7ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது சயின்ஸ் லேபில் கிளாஸ் நடந்து கொண்டு இருக்கு. அங்கே வந்து அந்த ஸ்டூல் எல்லாம் கொஞ்சம் இப்படி சாய்வாக இருக்கும், ரொம்ப உயரமான ஸ்டூல். நான் ரொம்ப ஷோர்ட்டாக இருப்பேன். அந்த ஸ்டூல்லேயே ஜம்ப் பண்ணி ஏறி தான் உட்காருவேன். இப்படி உட்கார்ந்தோம் நாள் படித்து கொண்டு இருக்கிறோம். ராகினி டீச்சர் எங்களுக்கு சயின்ஸ் பாடம் படித்து கொண்டிருக்காங்க. செங்கையாளியன் அப்படின்ற ஒரு சார் இருந்தவர். அவர் அந்த வகுப்புக்குள்ள வந்து நுழையிறார். எல்லாரும் எழும்பி குட் மார்னிங் சொல்கிறோம். நானும் என்ற பாட்டுக்கு ஸ்டூலால் எழும்பி குட் மார்னிங் சொன்னால் செங்கையாளியன் சார் முகம் வந்து கொஞ்சம் கோவமாக மாறுது. என்ன பார்த்த அவருடைய முகம் கோவமாக மாற நான் யோசிச்சேன், என்னடா குட் மார்னிங் தானே சொன்னேன், இதுக்கு என்னடா அப்படி முகத்தை மாத்துறாரு அப்படின்னு யோசிச்சா, நேரா என்ன கையை காட்டி எல்லாரும் எழும்பி நின்று குட் மார்னிங் சொல்றாங்க, நீ மட்டும் இருந்து கொண்டு குட் மார்னிங் சொல்றியா அப்படின்ட்டு என்ன பேச வழிவிட்டார். எனக்கு என்னடா தர்ம சங்கடமாக போச்சு, நான் எழும்பித்தானே குட் மார்னிங் சொன்னேன். திடீரென்று ராகினி டீச்சருக்கு விளங்கிட்டு என்னன்னா, நான் சோட் கட்டை தானே, அப்போ கதிரையால் இறங்கினோன்னு தான் அவருக்கு இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கணும். சார் சார் அவன் எழும்பிட்டு தான் குட் மார்னிங் சொன்னால் நான் கட்டையன் எழும்பினா போல உங்களுக்கு இருக்கிற மாதிரி தெரியுது, போயிட்டு பாருங்கண்ணா. சார் அப்படியே வந்து எனக்கு பின்னால் எட்டி பார்த்தால் ஸ்டூல் என் முதுகு மட்டத்துக்கு நிற்கிது, நான் இறங்கி நிற்கிறேன். ரொம்ப சிரி சிரிக்கன்னு சிரித்து போய் என்னோட சாரிடா அப்பா, நான் இப்படி நீ கட்டையன்ட்ட தெரியாமல் நான் அவன்கிட்ட இப்படி பேசிட்டேன்டா. நான் இல்லை பரவாயில்ல சார், இது ஒரு ஞாபகமாக இருக்கட்டும் மனசுல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த காணொளி பார்த்தோன்னே எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு. சரி நீங்களும் பார்த்து சிரிங்க, வேறு என்ன வழி. போலீஸ் இன்டர்வியூக்கு போகவும் இப்படி தான் அரேஞ்சு உயரம் காணான்னு திருப்பி அனுப்பிட்டாங்க. அவ்வளோத்துக்கு கட்டையனாக இருக்கிறேன். காலக்கொடுமை.